வணக்கம் நண்பர்களே. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் நமக்கு மிக மிக முக்கியமானது. அந்த உறுப்புகள் ஏதாவது ஒன்றில் பிரச்சனை ஏற்பட்டாலும் அது நம்மளோட ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் கெடுத்துருங்க. அந்த வகையில் நம்ம உடல் உறுப்புகளில் மிக மிக முக்கிய உறுப்பான கல்லீரலில் அளவுக்கு அதிகமாக நச்சுக்களும் அழுக்குகளும் சேர்ந்துருந்துச்சுன்னா அது நம்மளோட உயிருக்கே ஆபத்தை உண்டு பண்ணும். ஸோ உங்களோட கல்லீரலில் அளவுக்கு அதிகமாக நச்சுக்கள் சேர்ந்துருக்கா, அதை சுத்தப்படுத்த இதுவரைக்கும் நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் எடுத்ததில்லையா அப்படின்னா முதல் முயற்சியாக இந்த ஒரு மேஜிக்கல் ட்ரிங்கை மட்டும் தொடர்ந்து மூணு நாளுக்கு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சு பாருங்க. உங்களோட கல்லீரலில் சேர்ந்திருக்கக்கூடிய நச்சுக்கள் அழுக்குகள் எல்லாமே வெளியேறி கல்லீரல் சுத்தமாகிறதோடு உங்களோட உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பும் கிடைக்கும். ஸோ ஏன் முதல்ல நாம் கல்லீரலை சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை சுத்தப்படுத்தக்கூடிய ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஸோ அந்த வகையில் நம்மளோட உடலில் மிக மிக முக்கியமான ஒரு உறுப்பு தான் கல்லீரல். இந்த கல்லீரல் நம்ம உடலில் அளவுக்கு அதிகமாக வேலையை செய்யக்கூடிய ஒரு உடல் உறுப்பு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக பல முக்கியமான செயல்பாடுகளை கல்லீரல் தாங்க நம்ம உடலுக்குள்ளே செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது நம்மளோட உடல்ல இருந்து நச்சுக்களை வெளியேற்றுறதுல இருந்து பித்த நீரை உற்பத்தி செய்கிறது, ஹார்மோன்களை ஒழுங்குபடுத்துறது, ஊட்டச்சத்தை சமநிலைப்படுத்துறது, நொதிகளை செயல்படுத்துறது வரைக்கும் பல வேலைகளை இந்த கல்லீரல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ கல்லீரலோட செயல்பாட்டை சீராகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்கிறது நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. கல்லீரல் பல விதமான செயல்களை செய்கிறதால கல்லீரலில் அளவுக்கு அதிகமாக நச்சுக்களும் கிருமிகளும் தேங்கும். அதனால் நோய்கள் வர்றதுக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்குங்க. ஸோ உங்களோட கல்லீரலை எந்த விதமான நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் வச்சிருந்து சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் இந்த ஒரு மேஜிக்கல் ட்ரிங்கை சாப்பிட்டாலே போதும். தொடர்ந்து மூணு நாளுக்கு மட்டும் சாப்பிட்டு பாருங்க. உங்களோட கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள், அழுக்குகள், கிருமிகள் எல்லாமே வெளியேறி கல்லீரல் சுத்தமாகி சிறப்பாக செயல்படும். ஸோ இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க.
இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய முதல் பொருள் வந்து கொத்தமல்லி இலை. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கொத்தமல்லி இலையை ஒரு கை நிறைய எடுத்துட்டு அதை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி இது போல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இயற்கையாகவே இந்த பச்சை இலை காய்கறிகள் வந்து நம்மளோட உடல் உறுப்புகளை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மையோட இருக்கக்கூடியது. அதில் முதன்மையான இடத்துல இருக்கக்கூடியது கொத்தமல்லி இலை. கொத்தமல்லி இலையை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அது வந்து உங்களோட மூளை முடுக்குகளில் உள்ள நச்சுக்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றும். குறிப்பாக கல்லீரலை சுத்தமாக வச்சிருக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. ஸோ நீங்கள் கல்லீரலை சுத்தமாக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்கன்னா அதுக்கு முதன்மையான பொருளாக இந்த கொத்தமல்லி இலையை எடுத்துக்கலாங்க. கொத்தமல்லி இலை பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக உங்களோட கல்லீரல் மட்டும் இல்லாமல் உங்களோட நரம்புகள், இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அடைப்புகளையும் போக்கி அதை சிறப்பாக செயல்பட வைக்கும். ஸோ இப்போ கொத்தமல்லி இலை தயாராக இருக்கும். அடுத்ததாக இது கூட நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டுமே மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரல் நொதிகளோட செயல்பாட்டை மேம்படுத்த ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் சேர்த்தாலே போதும், உங்களோட கல்லீரல் சுத்தமாகும். அதனால் உடலுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பும் புத்துணர்ச்சியும் கிடைக்குங்க. அடுத்து இது கூட நாம் வந்து ரெண்டு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். பூண்டில் உள்ள சல்ஃபர் கல்லீரலில் உள்ள நொதிகளை செயல்பட தூண்டிவிடும். ஸோ அதனால் உங்களோட உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் எல்லாமே ரொம்ப சீக்கிரத்தில் வெளியேற ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக இந்த பூண்டில் வந்து அலிசின் அப்புறம் செலினியம் இந்த ரெண்டு ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சு இருக்கு. இது வந்து உங்களோட கல்லீரலில் சேர்ந்திருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி உங்களோட கல்லீரலை பாதுகாக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெய்லியுமே ரெண்டு பூண்டு பல் சாப்பிட்டாலே போதுங்க, உங்களோட கல்லீரல் சுத்தமாகும். ஸோ அதுக்கடுத்து நம்ம இது கூட சேர்க்க போகிற பொருள் வந்து ஒரு துண்டளவுக்கு இஞ்சி. ஆயுர்வேதத்தில் கல்லீரல் செயல்பாட்டோட முக்கியமான செயல்பாட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது இந்த இஞ்சி. இஞ்சி பயன்படுத்தும் பொழுது அது நிச்சயமாக உங்களோட கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. இஞ்சியில் வந்து அதிக அளவில் விட்டமின் சி சத்தும் நார்ச்சத்தும் நிறைஞ்சு இருக்குது. அது உங்கள் உடலுக்கு இயற்கையாகவே நல்ல ஒரு எனர்ஜியவும் புத்துணர்ச்சியவும் கொடுக்கக்கூடியது.
கல்லீரலில் அளவுக்கு அதிகமாக நச்சுக்களும் கிருமிகளும் சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்போவுமே உடல் சோர்வை ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உடல் பலகீனம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்கள் உடல் பலகீனம், சோம்பேறித்தனத்தை எல்லாமே போக்கி நச்சு கிருமிகளையும் அழுக்குகளையும் கல்லீரல்ல இருந்து வெளியேற்றி உடலுக்கு பலம் சேர்க்கக்கூடியது இஞ்சி. இஞ்சி இயற்கையாகவே எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. ஸோ ஒரு துண்டளவுக்கு மட்டும் இது கூட நம்ம இஞ்சி சேர்த்துட்டு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெடியாக இருக்குது. இதை ஒரு டம்ளருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட இன்னும் சுவைக்கு உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் சாறு கூட சேர்த்துக்கலாங்க. ஸோ இந்த ரெமடியை நீங்கள் தொடர்ந்து மூணு நாளுக்கு காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல குடிக்கணும். காலையில் எந்திரிச்சதும் ஒரு அரை டம்ளரோ ஒரு டம்ளர் அளவுக்கோ நார்மலாக நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ரெமடியை அப்படியே சாப்பிட்ருங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். டேஸ்ட் அப்படிங்கிறத காட்டிலும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இது வந்து உங்களோட கல்லீரலில் சேர்ந்திருக்கக்கூடிய நச்சு கிருமிகள், அழுக்குகள் எல்லாத்தையுமே வெளியேற்றி கல்லீரலை சுத்தமாக்கி சிறப்பாக செயல்பட வைக்கும். உடலுக்கு புத்துணர்ச்சியவும் தெம்பையும் கொடுக்கும். சோம்பேறித்தனம், உடல் பலகீனத்தை போக்கும். அதே போல் உங்களோட நரம்புகளில் உண்டான அடைப்பு, வீக்கம், பலகீனத்தை போக்கும். இரத்த நாளங்களில் அடைபட்டிருக்கக்கூடிய கொழுப்பை வெளியேற்றி இரத்த நாளங்கள் வழியாக உடல் முழுக்கவே இரத்த ஓட்டத்தை சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது இந்த ரெமடி. ஸோ இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ரெமடியை வந்து நீங்கள் மாதத்தில் ஒரு முறை தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். முதல் முறை ட்ரை பண்ணும் பொழுது மட்டும் நீங்கள் தொடர்ந்து மூணு நாளுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மாதத்தில் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட கல்லீரல் மட்டும் இல்லைங்க, உங்களோட உடல்லையே நச்சுக்களோ அழுக்குகளோ சேரவே சேராது. உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்பு ஹெல்ப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.